உங்கள் கையில் 1 லட்ச ரூபாய் இருக்காங்க. வெறும் 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதும் இந்த வண்டி எடுக்கலாம். ஹூண்டாய் வென்யூங்க, 2021 மாடல். உங்கள் கையில் 1 லட்சம் மட்டும் இருந்தால் போதுங்க, அந்த வண்டி எடுக்கலாம். மக்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. ஹூண்டாய் வென்யூ புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு 30,000 கிலோமீட்டர்னா நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. 2021 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி உங்களுக்கு வேற லெவலில் இருக்கு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சன்ரூஃப் மாடலுங்க, உங்களுக்கு சன்ரூஃப் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா SX variant வண்டி. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஹூண்டாய் வென்யூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு எஸ்யூவி டைப் வண்டி, 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, அதுதான் மெயின். ஸோ ஹூண்டாய் வென்யூவில் பெரும்பாலும் பெட்ரோல் வண்டி தான் வரும். இந்த வண்டி டீசல் வண்டி. மைலேஜ் உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ வண்டி வேற லெவலில் இருக்குங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைமே பிராண்ட் நியூ புதுசுதாங்க. அடுத்து ஒரு 35லேருந்து 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் AC, power steering, Android set, inbuilt Android set வந்துடும். Dual air bag, 6 speed manual gear box வந்துடும். அதே மாதிரி சன்ரூஃப் வந்துடும். வண்டி உங்களுக்கு கிளீனாக இருக்குங்க. டீசல் வண்டினால 20 கிலோமீட்டர் குறையாம மைலேஜ் கிடைக்கும். ரியர் ஏசி எல்லாமே இருக்கு. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், வண்டியை ஓட்டி காமிக்கிறேன். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே 90% லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. கையில் ஒரு 1 லட்சம் மட்டும் நீங்கள் முன்பணம் கட்டிட்டு இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில தான் இருக்கு. இவங்க லொக்கேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குங்க. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்க, வெறும் 30,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி. TN 015512 Hyundai venue. வண்டி சும்மா தக தகன்னு இருக்குங்க, வேற லெவல் வண்டி. நீ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த லேம்பெல்லாம் பாருங்களேன். ஸோ அப்படியே புது வண்டி தான். நீங்கள் ஹூண்டாய் வென்யூ, அதுவும் டீசல் வண்டிங்க, வெளியில் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் ஹூண்டாய் வென்யூ பொறுத்த வரைக்கும். ஸோ வண்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இன்டீரியர்லாம் சூப்பர் இன்டீரியருங்க. என்ன மாதிரி இன்டீரியர் பாருங்கள். 4 power window, noodles mat, AC தாங்க. அப்படியே புது வண்டி ஏசி தான். டிஎல் ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். 6 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 6 ஸ்பீட்னா அவங்க யோசிச்சு பாருங்கள், நல்லா ஸ்பீடு போகலாம். ஹூண்டாய் வென்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பாக்டான எஸ்யூவி டைப் வண்டிங்க. நாங்கள் 5 பேர் ஃப்ரீயாக போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு, டீசல் வண்டி. ஸோ பேக்லேயும் 3 பேர் உட்காரலாம், மொத்தம் 5 பேர் உட்காரலாம். சீட் கவர் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரியர் ஏசி வந்துடும், பின்னாடி உட்காரலாம் ஏசி, நூடுல்ஸ் மேட்டு. அந்த எஸ்யூவி டைப் வண்டிங்கிற போது அந்த 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சார் அந்த சன்ரூஃப் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ மெயின் பாருங்கள் சன்ரூஃப், அதை மறந்துட்டேன் பாருங்கள். இப்போ சன்ரூஃப் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பங்கு மொட்டை மாடி தெரியுதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுவாங்க சன்ரூஃப் வண்டி. பாருங்கள் சன்ரூஃபோடு இருக்குது உங்களுக்கு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம், அந்தளவு ஒரு சூப்பரான வண்டி ஹூண்டாய் வென்யூ. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது பாருங்கள், ரிவர்ஸ் சென்சார் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூட் பாருங்கள், நல்ல பெரிய பூட்டுங்க. அதே மாதிரி உள்ள ஸ்டெப்னி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அன்யூஸ்டு ஸ்டெப்னியாக தான் இருக்கும் பாருங்கள். அன்யூஸ்டு ஸ்டெப்னிங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு டைம் கூட அவங்க எடுத்து மாட்டவே இல்லை. அன்யூஸ்டு அப்படியே புதுசுங்க. ஒரு 45,000 கிலோமீட்டர் ஓட்டலாம், அந்தளவு இருக்க ஸ்டெப்னியோட இது. ஹூண்டாய் வென்யூ என்ன மாதிரி ஒரு வண்டி பாருங்க, சும்மா தக்க தக்கன்னு இருக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர் சூப்பருங்க. அதே மாதிரி இன்டீரியர் அதை விட சூப்பர். ஒரு நல்ல மைலேஜ் 20 கிலோமீட்டர் கிடைக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, showroom service record, full option வந்துடும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, Android set, sunroof. So வண்டியில் பட்டன் ஸ்டார்ட் மட்டும் தாங்க இல்லை, மற்றதை பற்றி எல்லாமே இருக்குது. பட்டன் ஸ்டார்ட் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அதுவும் சூப்பராக இருந்திருக்கும். பட்டன் ஸ்டார்ட் தவிர மற்ற எல்லாமே இருக்குங்க. ஸோ வண்டி பாருங்கள் என்னமா இருக்குன்னு, 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏசி வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கே இந்த வண்டி பிடிச்சிருக்கு. கையில் காசு இருந்தால் அப்படியே சீரடி சாய்க்கு அந்த காசு பேசி எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்க்குறேன். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டிங்க. தாறுமாறு தக்காளி சோறு இந்த மாதிரி வண்டி பாருங்க. பேட்டரி எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்குங்க. லேட்டஸ்ட் வண்டி அப்படின்னால அந்த இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,80,000 சொல்கிறாங்க. இது நெகோசியல் ப்ரைஸ் தான். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு 8 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு 80,000 1 லட்சம் மட்டும் முன்பணம் கட்டிட்டு எடுத்துக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி.